இல்ல ஒரு விஷயம், ராகவன் பேசும்பொழுது நான் குறுக்க பேசல.
சரி, நான்
ராகவனுக்கு அந்த பதட்டம் தேவையில்லை, சரியா?
நாங்க எப்பயுமே பதட்டம்
இல்ல வேண்டாம், நம்ம வந்துடலாம் வந்துடலாம்.
இல்ல ராகவன் வேணாம், ராகவன் இல்ல கேளுங்க கேளுங்க.
ம் ம்
அப்போ இங்க இருக்கக்கூடிய கேன்சர் ரேட்ஸ் எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. அரசாங்கத்து ரிப்போர்ட் தேவை இருக்குது. தண்ணீர் மாசுபட்டு அடைஞ்ச நீங்க ஒன்றும் நெடுவாசலை பத்தி பேசுவோம். நெடுவாசல்ல போட்டிருக்கக்கூடிய பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அந்த ட்ரில் பண்ண யூனிட்டுக்கு பக்கத்துல அங்க இருக்கக்கூடிய கழிவுகள் எடுத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து வாசம் வருது. இன்னைக்கும் அது காயாம தான் இருக்கு. பதினஞ்சு வருஷமா இருக்கு. பார்த்தாரா ராகவன்? ராகவன் பார்க்கல, திருமுருகன் பார்த்தேன். நான் நேற்று Neduvasal பார்த்தேன். ராகவனுக்கு அதெல்லாம் போய் பார்க்கறது கிடையாது. ராகவன் இங்க உட்காந்து அறிக்கையை வாசிக்கலாம்.
இல்ல நம்ம தனிப்பட்டு வேண்டாம், அது
இல்ல நான் நான் விஷயம் தான், இல்ல நான் சொல்ற விஷயம் தான்,
அவர் வேற என்னங்க பண்ண முடியும்?
விஷயம்
அவ்வளவுதான் பேச முடியும்.
நான் வேற ஏதாவது பேச முடியும்.
வேண்டாம்.
இல்ல இல்ல நான் விவரத்தை சொல்றேன். நான் நெடுவாசல்ல இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து பேசணும். Neduvasal ல அங்க ட்ரில்லிங் பண்ண யூனிட்டை பத்தி சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாண்ட், அது என்னாச்சு? இது பதினஞ்சு வருஷமா காயாம இருக்கு. அது அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அத்தனை வயல்கள்லையும் அந்த தண்ணி அந்த அந்த கழிவு கலக்குது. அதுல இருக்க ரேடியேஷன் லெவல் என்ன? அன்னைக்கு அலோவ் பண்ணுவாங்களா? அனுமதிக்க நான் என்ன கேட்கிறேன்னா, ரேடியேஷன் லெவலை மெஷர் பண்ணக்கூடிய மீட்டரை வச்சுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது இந்தியாவில். பிற நாடுகள் அனுமதி இருக்கு, அனுமதிப்பாங்களா? சயின்டிஸ்ட் வந்து பண்ணட்டும், நாங்க வேணாம்னு சொல்லல. அங்க இருக்க கெமிக்கல் கெமிக்கல் இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா காயாம இருக்குதே எப்படி?
சரி
நாங்க என்ன இல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்றோம். நீங்க நெடுவாசல்ல நடந்த இடம் அது, நீங்க சொன்ன அதே தான் சொல்றோம் நாங்க.
ம்
அது பதினஞ்சு வருஷமா காயாம இருக்குல்ல, எப்படி?
சரி.
மிஸ்டர் விஜய், ஒரே ஒரு அவரும் பதில் சொல்லிட்டோம்.
ஆமா ம்
முப்பத்தி ஓரு இடங்கள்ல இருக்குது, நூத்தி அறுபத்தி ஒன்பது வெல் இருக்கு, பல ஆண்டு காலமாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய மே பதினேழு இயக்கம் எங்க போச்சு சொல்லுங்க.
நான் மறுபடியும் சொல்றேன், நான் இப்ப பதில் சொல்றேன். ஒண்ணு, சீர்காழிக்கு பக்கத்துல இல்ல சீர்காழியிலிருந்து மூணு கிலோமீட்டர் பக்கத்துல எடுக்கப்பட்டதுல இத்தனை நாள் எரிஞ்சிட்டு இருக்குது வெள்ளு ஒண்ணு. அது அதே திருவாரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய சுத்துப்புற அத்தனை இடங்கள்லயும் எண்ணெய் கசிஞ்சு அந்த இடத்துல பண்ணவே முடியாது.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேக்குறேன்.
இதை தவிர இல்ல இல்ல நாங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க?
நாங்களா கவர்மெண்ட், நாங்களா அரசு?
எங்க போனீங்க? உங்க அட்ரஸ்லாம் இத்தனை நாள் எங்க இருந்தது?
நாங்க இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணோம் சார். அதனாலதான் ராகவன் வந்து இங்க வந்து உட்கார வேண்டிய நிலைமை வந்துச்சு. இல்ல இப்ப ஒண்ணு வந்து ராகவன் வந்து மத்தவங்க பேசுறத அனுமதிக்கணும்.
இல்ல திரு Thirumurugan Gandhi
அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், நீங்க உங்க சேனலை பத்தி எல்லாம் சொன்னார் அவர். இல்ல அதே மத்தவங்க பேசுறதுக்கு அதை அனுமதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இப்ப சுற்றுப்புற சூழல் பாதிப்புங்கிறது பிற இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் எக்ஸ்ப்ளோரேஷன்லாம் நடந்து நீண்ட கால தாக்கம் என்ன நடந்துங்கிற அடிப்படையில் தான் பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இம்பாக்ட் அனாலிசிஸ் தமிழ்நாட்டில் நடந்திருக்கா? இல்ல, பண்ணது இல்ல, நேர்மையா நடந்தது இல்ல. அதான் உண்மை.
இப்போ இப்போ காந்தி ஒரே ஒரு கேள்வி அவர் வைத்ததுக்காக நீங்க உங்களுக்கு நேரம் தரேன் நிச்சயம்.
இல்ல நான் பேசுறேன், நான் நான் பேசிட்டே பேசுறேன். இல்ல அவரை வச்சுட்டு நான் பேசுறேன், அப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க.
இல்ல இல்ல என்ன புது கேள்வி இல்ல.
ஆ
அவர் என்ன கேட்கிறாருன்னா திரும்ப துலக்கமாக கொண்டு வருவதற்காக இப்ப நீங்க விதைக்கிறீர்களே ஒரு அச்சம், அது எந்த ஸ்டடி அடிப்படையிலன்னு
ஆ
இல்ல இல்ல ஒரே விஷயம்.
கேட்கிறார்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இல்ல இல்ல இப்ப அவர் கேட்ட கேள்வியில பாதியில் நிறுத்தினார், அதை சேர்த்து சொல்றேன்.
சரி,
இங்க எங்க பிரச்சனை நடந்துன்னு கேட்டார், அதான் சொல்லிட்டு வந்தேன் நான். ஒன்னும் சீர்காழி பக்கத்துல எரிஞ்சிட்டு இருக்குது, இந்த மூணு வருஷமா நடந்துட்டு இருக்க எரியிற விஷயத்தை ஏன் பேசல? எரிஞ்சிட்டு தான் இருக்கு, போய் பார்க்கலாம். திருவாரூர் பக்கத்துல எண்ணெயெல்லாம் சிதறி கிடக்குது, திருவாரூர் ஊருக்கிட்டே நடக்குது, போய் பாருங்க. நாகப்பட்டினம் ரோட்ல நடக்கிற எக்ஸ்ப்ளோரேஷன் இடத்துல சுத்தி நடந்திருக்குது, போய் பாருங்க. இதுல பார்த்துட்டு இது மட்டும் இல்ல, ரெண்டு ரெண்டு சின்ன பசங்க அதுல விழுந்து ஒரு பையன் இறந்து போனா, ஒரு ஒன்னு ஒன்னு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. அங்க விவசாயிகளுடைய நிலத்துக்குள்ளார போகக்கூடிய பைப்ல இருக்கக்கூடிய அந்த சிந்தி அந்த பயிர்ல கருகி போயிருக்கு, நிலம் மாசுபட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் டேட்டா இருக்குது. இதை ஏன் அரசு தரல? தமிழ்நாடு இல்ல இல்ல இப்ப ராகவன் இருங்க, ராகவன் நீங்க பேசணும், நான் பேசுறேன்.
மூணு முடிச்சிங்களா? ஆ பேசுங்க பேசுங்க.
ராகவன் ஏன் பதறீங்க?
எனக்கு என்ன பதட்டம் உங்களை மாதிரி உங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறது நீங்க தான்
என்ன இருங்க கேளுங்க, அப்புறமேல் பேசுங்க.
இல்ல
இல்ல ராகவன்,
பதறப்படுறீங்க.
வேண்டாம், நம்ம
ஏன் திசை திருப்புறீங்க?
நாங்களாம் இந்தியாவில் எல்லா இடத்துலயும்
தனிப்பட்டு
ஏன்
இருக்கிறோம், ஒன்றும்
ஆமா ஆமா
நான் பதில் சொன்னா நீ கேட்டதுக்கு பதில் சொல்றேனா இல்லையா?
பிரச்சனை இல்லை. உங்க உங்களோட இயக்கத்தை காப்பாத்துற வேலை உங்களுக்கு
இல்ல வேண்டாம்.
கேட்ட நான் எதுக்கு இயக்கத்தை காப்பாத்தணும்?
இருக்குது, பாவம், அதனால நீங்க பண்றீங்க.
நான் நான் எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு. நாங்க ஜெயிக்காத கட்சியா என்ன தமிழ்நாட்டுல விரட்டி நாங்க எதுக்கு போய் நிக்கிறோம்?
நீங்க எங்க ஜெயிச்சிருக்கிறீங்க?
இல்ல Thirumurugan Gandhi
இவ்வளவு பெரிய தேசிய கட்சி ஒண்ணுமில்லாம நின்னவங்க தானே நீங்க தமிழ்நாட்டுல.
மக்களால் நிராகரிக்கப்பட்டு இன்னைக்கு மக்கள் ஆதரவே
இல்ல, எனக்கு அப்புறம் நீங்க நான் நேரம் தரலன்னு என்ன
அப்ப
இல்லாத ஒரு இயக்கம்.
குற்றம் சுமத்துவீங்க.
இல்ல இல்ல நீங்க என்ன பேசாதீங்க, அவர்கிட்ட கேளுங்க.
நான் சொல்றேன், நான் ரெண்டு பேருக்குமே சொல்றேன்.
அவர் பேசும்போது எதுக்கு குறுக்க பேசுறாரு? அப்ப அவர் அவர் நாகரிகமா நடந்துக்கணும்.
வாங்க வாங்க திரு ராகவன், அவருக்கு நீங்க குறுக்கீடு பண்ணீங்கன்னா என்னால நேர நியாயம் செய்ய முடியாது.
அதுல
இத பாருங்க, நான் குறுக்கீடுலாம் பண்ணலங்க, நான் பேச வேண்டாம்னு சொல்லுங்க, அவரையும் சொல்ல சொல்லுங்க.
அவரை பேசட்டும், அவரோட கருத்தை சொல்லட்டும். அவர் தானே
பேசிட்டு இருக்கேன்ல, அது சொல்லுங்க.
நீங்களா நீங்களா
சொல்லிட்டு இருக்கிறார்.
சீர்காழியில இல்ல இல்ல சீர்காழியில நடந்ததா இல்லையா?
நீங்களா கேன்சர், நீங்களா டயபெட்டிக்னு பேசிட்டு இருப்பீங்களா?
இல்ல இல்ல சீர்காழி சீர்காழி நடந்ததா இல்லையா?
ரிப்போர்ட் ஏதாவது சொல்லுங்க, ப்ரூஃப் சொல்லுங்க, ப்ரூஃப் சொல்லுங்க
இல்ல இல்ல நான் கேட்கிற விஷயம் தான். அவர் கேட்டார் இங்க ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு என்ன ஆதாரம் கேட்டா ரெண்டு ஆதாரம் சொல்லிட்டேன்.
சார். மூணு வருஷமா எரியுதுங்கிறீங்களே, மூணு வருஷமா நீங்க எங்க போனீங்க?
இல்லைங்க, அது சொல்லுங்க, போய் நில்லுங்க.
மூணு
இல்லங்க,
மூணு வருஷமா போயிட்டு இருக்கோம்,
வருஷமா எரியுது
அது
மூணு
இல்ல, எங்க
இருக்கட்டுங்க.
வருஷமா போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்ல.
போனீங்க? ஏன்
நீங்க
இப்ப இப்ப திரு
இந்த போர்ப்பாட்டம் பண்ண
எங்க போனீங்க ராகவன்?
திரு திரு
வேண்டியதானே?
நீங்க எங்க
திரு ராகவன்
எது
போனீங்க ராகவன்?
அவர்களுக்கு
பண்ணல? நாங்க எனக்கு இதுல வந்து எனக்கு அச்சம் இல்லையங்க.
ராகவன் எங்க போனாரு? ஏன் BJP தானே பெரிய கட்சி இல்ல, நீங்க பேசுங்க.
எனக்கு சார், எனக்கு இதுல அச்சம் இல்ல சார்,
சரி, நம்ம
BJP பெரிய கட்சி தானே, போங்க
எனக்கு அச்சம் இல்ல, உங்களுக்கு தானே
ரொம்ப நேரம் இது வேற மாதிரி இல்ல இது.
தமிழ்நாட்டுக்கு போங்க.
இருக்கு.
இப்ப மத்திய அரசு சொன்ன காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கல. அது இவ்வளவு ஒரு கோடி விவசாயிகளுடைய பிரச்சனைக்குரிய விஷயத்துல மத்திய அரசு நேர்மை நிலைப்பாடு எடுக்கலைங்கிறதுல இருந்து நாங்க இந்த விஷயத்தை அணுக விரும்புறோம். அப்ப ரெண்டாவது வந்து இங்க ரெண்டாயிரத்தி எட்டுல அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷன் மேனேஜ்மெண்ட்ல வெளியிடப்பட்ட இந்த கடற்கரையோரம் இந்த இந்த பகுதி சார்ந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொல்யூஷன்ஸ் பத்தி, அந்த மாசுபாடை பத்தியான அறிக்கைகள்ல அவங்க தெளிவா வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல மருத்துவர் ரமேஷ், நம்மாழ்வார் அவர்கள், இன்னும் இன்னொரு இன்னொரு பேராசிரியர், மூன்று பேரும் இணைந்து வெளியிட்ட அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அறிக்கை புத்தகம் ரெண்டாயிரத்தி எட்டு வெளியிட்டிருக்கிறது. அப்போ சொல்லியிருக்காங்க, இங்க இருக்க ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனால உலகத்துல மிக மோசமாக பாதிக்கப்பட்ட அந்த பொல்யூஷன் லெவலோட கொஞ்சம் அளவு தான் கம்மியா இருக்கு, இது தாண்டிச்சுன்னா இந்த பகுதி ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும் அறிக்கை அண்ணா யூனிவர்சிட்டியிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதை எடுத்து படிக்கணும். அதுலதான் விவரங்கள் தெளிவாக கொடுத்துருக்கு. அதுல ரெண்டு டீடைல் சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க பதினஞ்சு யூனிட் கிராம் பர் அளவுக்குள்ள வந்து நூத்தி எட்டு மில்லிகிராம் வரைக்கும் இருக்கு. இதுல கோடியக்கரையில மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கதான் வந்து அதிக அளவுக்கு ஆயில் ட்ரில்லிங் நடந்திருக்குன்னு இந்த ரிப்போர்ட் அண்ணா யூனிவர்சிட்டி போட்டதுங்க, திருமுருகன் போட்டதில்ல. இது எல்லாம் எடுத்து தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். ஆக நீங்க கேட்ட ஆதாரத்தை நாங்க கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரி எல்லா இடத்துலயுமே சிக்கல் வருதுங்கிறனால தான் இந்த போரா இந்த இந்த போராட்டத்தை நான் முன்வைக்கிறோம். இது வந்து நீங்க இது வரைக்கும் என்ன சொன்னீங்க, கன்வென்ஷனல் பண்ணக்கூடியதுல பொல்யூஷன் வரலன்னு சொன்னீங்க இல்லையா? அதுல கொடுத்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய புத்தக அறிக்கை, அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் படிச்சவர்கள் சயின்டிஸ்ட் டெக்னாலஜிஸ்ட் இருக்கக்கூடிய இடம் தான். அங்க இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷன் மேனேஜ்மெண்ட்ல இருந்து போட்டிருக்காங்க சார், வேற டிபார்ட்மெண்ட்லாம் இல்ல. தமிழ்நாட்டை பத்தி போட்டிருக்காங்க. இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷன் மேனேஜ்மெண்ட் கொடுத்த டேட்டாவை தான் பேசிட்டு இருக்கேன் நான். இந்த அடிப்படையில தான் இங்க எங்களை போன்ற இயக்கங்கள் இருக்குது. இந்த அடிப்படையில எங்க எங்களை போன்ற இயக்கங்கள் இதுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்குது. ஆகவே நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நீங்க இவ்வளவு நான் கேட்கிற விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த இடம் வந்து அதிக அளவுக்கு விவசாய ஆக்டிவிட்டி நடக்கக்கூடிய இடம், விவசாய ப்ரொடக்ஷன் இருக்கிற இடம், தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான விவசாய உற்பத்தி இருக்கக்கூடிய இடம், மிக அதிக அளவான நெருக்கடியான நெருக்கமான கிராமங்கள் இருக்கக்கூடிய இடம், இவ்வளவு மக்கள் தொகை வாழக்கூடிய இடம். இந்த இடத்துல ஏன் கொண்டு வரணும்?
இதான் நான் கேட்கிறோம். இந்த இடத்துல ஏன் கொண்டு வரணும்? இந்த இடத்துல கொண்டு வந்தா நீங்க சம்பாதிக்கணும், இந்த இடத்துல கொண்டு வந்தா நீங்க பொருளாதாரத்தை பெருக்கணும்னா அதுக்கு நான் ஓப்பனா வெளிப்படையா பேச தயாரா இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி யாரோட வந்து பேசட்டும், இதுல இருந்து எவ்வளவு தூரம் எவ்வளவு பணம் எவ்வளவு பொருளாதாரம் அவங்க ஈட்டுகிறார்கள் வெளிப்படையா பேசுவோம். அதே போல விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவுங்கிறத சேர்த்து பேசுவோம். விவசாயம் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரம் எவ்வளவு, வேலை வாய்ப்பு எவ்வளவுன்னு பேசுவோம். இவங்க சொன்ன அறிக்கையினுடைய கவர்மெண்டோட அறிக்கை எப்படி தான் நான் பேசுறேன். நான் முடிஞ்சா பேசட்டுமே, எவ்வளவு வாழ்வாதாரம் இவங்க கொடுத்த டேட்டா இவங்க கிட்ட இருக்குது, ரெண்டையும் வச்சு பேசுவோம். ஆக நான் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒரு இடங்களில் கொண்டு வர போறாங்க இல்லையா? முப்பத்தொரு இடத்துல அடுத்த இருபது வருஷம் எடுக்க போறாங்க. இந்த திட்டத்துல முப்பத்தோரு இடத்துல அடுத்த இருபது வருஷத்துல இந்திய அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ஐயாயிரம் கோடி. ஐயாயிரம் கோடி. இந்த ஐயாயிரம் கோடியில ஒரு நெடுவாசல்ல இருந்து தமிழ் இந்திய அரசு கிடைக்கக்கூடிய லாபம் வெறும் பத்து கோடி. அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வரும்? அதுல பத்து பர்சன்ட் போடுங்க, ஒரு கோடி வரும். அதுல புதுக்கோட்டைக்கு எவ்வளவு வரும்? பத்து லட்சம் வரும். அந்த Neduvasal எவ்வளவு வரும்? ஒரு லட்சம் ரூபா வரும். இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த மக்கள் வாழ்வாதாரம் இழக்கணுமா? ஒட்டுமொத்தமாக முப்பத்தோரு இடங்கள்ல இருக்கக்கூடிய வாழ் வேலை வாய்ப்பு எண்ணிக்கை இதெல்லாம் வந்து நான் கொடுக்கலீங்க. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி அரசு கொடுத்த அறிக்கை.
திரு சரி
முப்பத்தேழாயிரம் பேர் முப்பத்தேழாயிரம் பேர் வாழ்வாதாரம்
அதாவதுங்க
சரி
இருக்க கொடுத்து கொடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த ரிப்போர்ட் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டு மக்கள் அதை இழக்கணுமா?
திரு ராகவன்,
அதாவதுங்க இன்னைக்கு மினிஸ்ட்ரியோட அந்த இதுலேயே ப்ரெஸ் ரிலீஸ்லேயே முந்நூறு கோடின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு தெரிஞ்ச, அதாவது பிடிச்ச பிடிச்ச இருங்க கொஞ்சம் இருங்க
எவருக்கு தெரிஞ்சா இல்லைங்க. இந்தாங்க ரிப்போர்ட் இருக்கு, பிடிங்க, ரிப்போர்ட் இருக்கு, படிக்க
இல்ல
சார்.
சொல்லுங்க.
நான் Thirumurugan Gandhi அவரோட ரிப்போர்ட்லாம் நான் படித்து அதெல்லாம்
குறுக்கீடு வேண்டாமா வாங்க.
நான் ஏன் ரிப்போர்ட் இல்லைங்க, உங்க ரிப்போர்ட் டேட்டடே சொல்றேன் நானு.
தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன இருங்க, திரு
ராகவன் முடிஞ்சா நிரூபிக்கிட்டோம், நான் கோர்ட்ல வேணா வைக்க தயார்.
திரு கொஞ்சம் அமைதியாக இருக்குங்க.
இது உங்களோட ரிப்போர்ட்டுங்க, கவர்மெண்ட் ரிப்போர்ட், கவர்மெண்டோட பிரஸ் ரிப்போர்ட், டிபார்ட்மெண்ட் ஆஃப்
அமை அமைதி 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 அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக
சரி, குறுக்கீடு இல்லாம
ஹைட்ரோ கார்பன்ல
இருங்க,
வாங்க.
கொடுத்த ரிப்போர்ட்.
அமைதியாக இருங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு தான் ஏதோ சப்ஜெக்ட்லாம் கிடச்சிட்டு இருக்குது, ஏன் கவலைப்படுறீங்க?
ஏன் ஏன் வந்து மாத்தி பேசணும்? ஏன் ஏமாத்தணும்?
கொஞ்சம் இருங்க.
ஏன் ஏமாத்தணும்? இந்த கவர்மெண்டோட
சரி, குறுக்கீடு
இப்போ என்ன பண்ண போறாரு அவரு?
அறிக்கைங்க இது.
வேண்டாம் Thirumurugan Gandhi, நான் வருகிறேன்.
இங்க பாருங்க,
உங்களுக்கு முழுமையா நேரம் கொடுத்தேன். அவர்
வரைக்கும் மாசம் மாசமோ வருட வருடமோ கிடையாது. எங்கள்கிட்ட கேட்டது வந்து ஒ- ஒ- ஒப்புதல் கேட்டது போது மண்ணெண்ணெய் மட்டும் தான் எடுக்க போறோம்.
வாங்குறதே இல்லையா? நீங்க செக் உங்களுக்கு வருது இல்லையா?
ஹைட்ரோ போனால் அது வந்து சார் சொன்னாரு ஏழு எல்லாம் இயற்கை எரிவாயு தான், அதுவும் எங்களுக்கு தெரியும் சார்.
மாசம் உங்களுக்கு லீஸ் அமௌண்ட் வருது இல்லையா உங்களுக்கு? நீங்க வாங்கலையா எத்தனை வருஷம்?
ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆ, ஏ- ஏற்கனவே கிட்டத்தட்ட வந்து முன்ன இல்லை
சொல்ல மாட்டாரு.
இல்ல அவருக்கு
வரல வரல சார், வரல சார். நிரூபி நிரூபிக்க சொல்லுங்க சார், நிரூபிக்க சொல்லுங்க.
ஆ கேட்டார் பாருங்க, பதில் சொல்லுங்க.
நான் சந்திரபோஸ் களத்துல இருந்து பேசுறேன், நிரூபிக்கங்க, நிரூபிங்க. நான் ஒரு ரூபா வந்து ஓஎன்ஜிசில இருந்தோ மத்திய அரசுல வாங்கியிருந்தா நிரூபிங்க. நான் என் இடத்த உங்களுக்கு சும்மா எழுதி கொடுங்க, நான் எழுதி கொடுங்க, நான் எழுதி கொடுக்க தயாரா இருக்கிறேன் சார்.
உங்க லேண்டை கொடுத்துருந்தீங்கன்னா அதே ஊர்ல இருந்தே நானும் டிவி பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
அடுத்து இன்னொரு சொல்றேன் sir.
இல்ல நிரூபிக்க சொன்னாரு, நிரூபிக்க சொல்லுங்க.
எடுத்துக்கங்க.
Sir ஆ sir okay sir, okay sir. என்ன என்ன என்கிட்ட வந்து அவங்க வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்திலேருந்து ரெண்டு வருடத்துக்கு குத்தகைக்கு அந்த இடத்த டெஸ்டிங் போகிற தான் கேட்டாங்கன்ட்டா சார்.
தொடர்ந்து பேசுங்க சந்திரபோஸ்.
கே கேட்டாங்க சார். அப்போ அந்த திட்டம் வந்து இடையில நி- நிறுத்தப்பட்டான்னு சொல்லிட்டாங்க சார். திட்டம் நிறுத்தியாச்சுன்னு சொன்னாங்க சார்.
ம்
இப்போ என்ன இப்போ என்னன்னா என்ன கேட்காமலேயே ஒரு தனியார் நிறுவனத்துக்கு பதினைந்து வருடத்திற்கு வந்து குத்தகை கொடுக்கறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நான் மத்திய அரசுக்கு மத்திய அரசுக்கு ரெண்டு ஆண்டு என்கிட்ட ரொம்ப தாழ்மையாக, ரொம்ப தாழ்மையாக கிடையாது, ரொம்ப என்னை நிர்பந்தப்படுத்தி வாங்க சொன்னேன் அந்த இடத்த என்ன. ஆனால் என்னோட இடத்த வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு உங்களுக்கு குத்தகை கொடுக்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? திரும்பி என்னிட்ட கலந்துக்கிட்டீங்களா? நீங்கள் கலக்கவே இல்லை. என்ன காரணம்? யாருடைய தூண்டுதல்? யாரோ சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன போன்ற ஏழை விவசாயம் நாங்கள் சாகணுமா? என் உயிர் போனாலும் இந்த இடத்த நான் விட மாட்டேன் சார்.
ம் நிர்ப நிர்பந்தப்படுத்தினார்கள் அப்படின்றீங்களே, யார் நிர்பந்தப்படுத்தியது?
முதல்ல எனக்கு ப இந்த இந்த இடத்தை என்னோட இடத்த தனியார் நிறுவனத்தை பதினஞ்சு வருஷம் கொடுத்ததுக்கு காரணம் அது யாருன்னு எனக்கு விளக்கம் சொல்லுங்க சார். எனக்கு
சரி, சந்திரபோஸ், உங்களை நிர்பந்தப்படுத்தியது யார்?
என்னோட ஓஎன்ஜிசி நிறுவனம் ஓஎன்ஜிசி நிறுவனம் ஓஎன்ஜிசி பேரு செல்லத்துரை.
சரி சரி,
சொன்னதை கேட்கிறேன். இப்ப அவர் பணம் நீங்க வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லும்போது நான் இல்லைன்னு சொல்றாரா? அப்ப இல்லைன்னா நான் அந்த வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட.
நிறைவு கருத்தா.
இந்த விஷயம் வந்து நீங்க மண்ணெண்ணெய் எடுத்தாலும் சரி, பெட்ரோல் எடுத்தாலும் சரி, இது எதுவுமே வந்து அந்த பகுதி மக்களுக்கு எந்த வகையான வாழ்வாதாரத்தை உயர்த்த போறதில்லை, வருமானத்தை கொடுக்க போறதில்லை. அவர் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை இருக்க போகுது. இது வேற ஏதோ கார்பரேட் கம்பெனிகள், தனியார் கம்பெனிகள்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட மொத்த ஒப்பந்தங்களில் பதினேழு கம்பெனிகள் தனியார் கம்பெனிகள் தான் இருக்குது. இதை தவிர ஒரு ஃபாரின் கம்பெனியும் கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனி சம்பாதிப்பதற்காக இந்த மக்கள் ஏன் நிலத்தை இழக்கணுங்கிறதான். ரெண்டாவது, இந்த கம்பெனிகள் எல்லாம் இவங்க போய் வேலையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கான ஆட்கள் கிடையாது. இவங்க வேறொரு தொழில எக்ஸ்பர்ட், இவங்க சிறப்பாக அதில் தெரிஞ்சவங்க, விவசாயத்தில் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியவர்கள். இவ்வளவு பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரியில போய் இவங்களை அப்படியே இண்டஸ்ட்ரியெல்லாம் மாத்திர முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அப்போ விவசாயிகள் விவசாயம் செய்வதற்குரிய சூழலை ஏற்படுத்தி தரணும். விவசாயமும் இந்த நாட்டினுடைய தொழில். இந்தியாவிலே எழுபது சதவீதம் மக்களுக்கு வாழ்வாதாரத்தையும் வேலையையும் கொடுப்பது விவசாயம் மட்டும்தான். அதை நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஒரு விஷயம் வேண்டியிருக்குது. நீங்க பெட்ரோல் எடுக்கணும்னா அவர் சுமந்த் ராமன் சொன்னது மாதிரி ராஜஸ்தான்ல எடுக்கிறாங்க. அங்கேயே எடுக்கும்போது அந்த மாதிரியான ஒரு பாலைவனத்தில் எடுக்கும்பொழுது பிரச்சனை கிடையாது. மக்கள் பயன்படாத இடங்களில், மக்கள் பயன்படுத்தாத இடங்களில் நீங்க எடுப்பது என்பது வேறு. இங்கே வந்து விவசாயம் கொளிக்கக்கூடிய ஒரு இடத்தில் பெருந்திரளான மக்கள் அங்க வந்து விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு தனியார் கார்பரேட் கம்பெனிகள் நலனுக்காக கொண்டு வந்து நீங்க நிறுத்துறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து இல்ல இதை முடிச்சிடுறேன்.
ம்
இதை வந்து நீங்க வந்து இங்க இருக்கிற
விஜயன்
நேரம்
பெருந்திரளான மக்கள், இந்த மக்கள் வந்து இந்திய விடுதலை போராட்டத்துக்காக பங்கெடுத்த மக்கள், தேச பக்தி கொண்ட மக்கள் இருங்கய்யா.
இல்ல
இந்த மக்கள் இந்த மக்களை வந்து அழிக்கக்கூடியது வந்து இந்தியாவின் தேச தந்தையை கொலை செய்த ஒரு கட்சி வந்து பண்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல இப்ப விஜய் விஜயன்
இல்ல, புதுசா ஒரு விவாதத்துக்குள்ள வேண்டாம், நான்
நான் ஒண்ணு கேட்கிறேன்,
ஒரே ஒரு பாயிண்ட் ஒரே ஒரு
வேண்டாம்,
நூத்தி அறுபத்தி ஒன்பது
பாயிண்ட் இல்ல இல்ல இத
நேரமின்மை எனக்கு மீண்டும்
வெல் இருக்கும்போது எங்க போனாங்க சார்?
வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல போடணும் விஜயன். விஜயன் ஆனால் இல்ல ஆ இல்ல
நூத்தி அறுபத்தி ஒன்பது வெல் இருக்கும்போது எங்கே போனார்கள் இந்த தேசத்தை காப்பாற்றுகின்றவர்கள்?
சரி ஒன்னா சரி ம்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விஜயன், ஒரே ஒரு பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட். இந்த மேட்டரை வந்து நம்ம பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்.
இந்த நாட்டோடைய ரிபப்ளிக் டே
சரி, இப்போ நேரமின்மை.
ஆயிரத்தி
கருப்பு தினம் கொண்டாடினவங்க எல்லாம்
ம்
இல்ல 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 ஒரு
இனி எங்களுக்கு
மகாத்மா காந்திய
ஒரு நிமிஷம்
அட்வைஸ் பண்றாங்க.
மகாத்மா காந்தியை கொலை பண்ணவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க,
இல்ல ஒரு நிமிஷம் இந்த இந்த நெடுவாசல்ல இல்ல இல்ல
ரிபப்ளிக் டே கருப்பு தினம் சொன்னவங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்களா?
காந்தியை கொலை பண்ணவங்க எல்லாம்
தேச
ஒரு நிமிஷம் சார்.
வந்து பேசுறாங்க.
துரோகிகள், தேச துரோகிகள்.
இல்ல ஒரு விஷயம் மட்டும் ஒரு விஷயம் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண விஜயன்.
காந்தியை கொலை பண்ணவங்க எல்லாம் தேச துரோகி இல்ல, நல்லவங்க.
சரி.
மொத்தம் அக்வயர் பண்ற லேண்ட் வந்து.